Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் போராடி போராடி ஓய்ந்து விட்டாயா தங்கமே? ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் கர்ண கர்மவினை, இவை இரண்டும் தான் உனக்குள் ஏற்பட்ட உன் சூழ்நிலைக்கு காரணம். இதில் நீ மட்டும் அல்ல, யாராலும் தப்ப முடியாது. கவலைப்படாதே தங்கமே. நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து விட்டாய். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விடும். நீ என் பார்வைக்கு திரும்பினால் போதும், உன் வசத்தை நான் தருவேன். உனக்கான அனைத்து சிக்கல்களிலுமிருந்தும் உன்னை காத்துக்கொள்வேன் தங்கமே. ஏன் இப்படி உலகம் புரியாமல் இருக்கிறாய்? எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை நீயே இப்போது வெறுக்கிற அளவுக்கு சென்று விட்டாய். கிடைக்காத அன்பை எதிர்பார்த்து விட்டாய். கிடைக்காத அன்பிற்காகவா சுற்றி சுற்றி வருகிறாய்? அவர்களிடத்தில் விலகிச் செல். மதிப்பில்லாத இடத்தில், உன் அன்புக்கு மதிப்பு கொடுக்காத இடத்தில் எதற்கு நிற்கிறாய்? சுயமரியாதை இல்லையா? யார் உன்னோடு இருக்கிறார்கள் என்று நீ தெரிந்து கொள்ளவில்லையா? உன் மனம் காயப்பட்டுள்ளது இப்போது. வாழ்க்கையில் நீயும் எவ்வளவு நாள்தான் போராடி கொண்டிருப்பாய்? மென்மையான மனதோடு இருக்கிறாய். உன் இயற்கையான சுபாவமே மென்மையான மனம். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லையே, அதை பலவீனமாக எடுத்துக்கொண்டார்கள். கவலைப்படாதே, பொறுமையாக இரு. உன்னை சுற்றியுள்ள உறவுகளுக்கு குதர்க்கமான எண்ணங்கள் இருக்கிறது. யார் உனக்கு கண்ப துண்ட துன்பத்தை கொடுக்கிறார்களோ அவர்கள் இப்போது வேண்டுமானால் நன்றாக இருப்பது போல் தெரியும். கெட்டதை செய்த எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள் என்று மட்டும் நினைக்காதே. வெளியில் ஆட்டம் காட்டுவார்கள், உள்ளுக்குள் அவர்களுக்கு ஆட்டம் காண்பித்து கொண்டிருப்பேன். இது தெரியாமல் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். கீழே விழ தள்ளப்படுபவர்கள் அவர்கள். ஆனால் நீ அப்படி அல்ல. ஆழ வேரூன்றி நிற்கிறாய். யார் ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகக்கூடாதும் சூழல் உனக்கு தெரிந்து விட்டது. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாமல் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று உன் எதிராளிகளே உன்னை பார்த்து பயப்படுகிறார்கள்.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ இன்று கஷ்டப்படுவதைப் போல்தான் உன் எதிரில் இருப்பவர்களும் உன்னை சுற்றி இருப்பவர்களும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது மட்டும் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டால் நிச்சயம் யாரும் யார் மீதும் கோபப்பட மாட்டார்கள். ஒருவருக்கொருவர் பரிதாபம்தான் படுவார்கள். இன்று நான் நாளை நீ என்று அவர்களுக்கு தெரியவில்லை. தயவு செய்து நான் சொல்வதை கேள். எந்த சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். நிச்சயமாக பாதிக்கப்பட மாட்டாய். கண்கலங்காதே. என்னை நீ சதா சர்வ நேரமும் நினைத்து கொண்டிருக்கிறாய். நான் பூரிப்படைந்து விட்டேன். உனக்கென்ன? உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள் ஒரு நாள் அதை உணர்வார்கள், அதை அனுபவிப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பது தப்பு. வாழ்க்கை என்பது எல்லாம் கலந்ததுதான். இங்கு நிஜத்துக்கும் போலிக்கும் வித்தியாசங்களை நீ உணரணும், அவ்வளவுதான். எல்லோரையும் நம்பு, ஆனால் நீ நம்புகிற அளவுக்கு அவர்கள் உண்மையாக இருக்கிறார்களா என்று மட்டும் யோசிச்சுப்பார். நான் சொல்வது புரிகிறதா? என் பிடியில்தான் இருக்கிறாய். இதை நீ மறக்காமல் இருந்தால் உனக்கு எந்த பயமும் இருக்காது. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இப்போதைய வாழ்க்கை கூட நான் உனக்கு கொடுத்ததுதான். நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அத்தனையும் என் முன்னிலையில் நான் உனக்கு கொடுத்தது தான். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது பார். நீ விரும்பியது எல்லாம் கிடைக்கப் போகிறது பார். என் செல்வமே, உன் வாழ்க்கை நிறைவடையணும். வாழ்க்கையில் உன் நிம்மதி காற்று வீசணும். அதுவரை பொறுமையாக இரு. உன்னிடம் அன்பு காட்ட யாரும் இல்லை என்று புலம்பாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்து பாரேன், உன் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். உண்மையான பாசமும் நேசமும் அன்பும் கொண்டவர்கள் ஒரு நாளும் வெளியில் எதையும் காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் போல் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வேஷம் போடுபவர்களை உண்மையாக நம்புகிறார்கள், அவர்கள்தான் பாவம். அப்படி இருப்பவர்களை குறை சொல்லக்கூடாது. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா, விட்டுடு. ஆனால் வேறு எதுவும் அவர்களிடத்தில் கணித்து சொல்லக்கூடாது, அவ்வளவுதான். சொல்வது புரிகிறதா தங்கமே? புரிஞ்சுக்கோ.
உன்னுடைய நிழலே நான் தான். அசைவுகளை வைத்தேன் உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனைகளும் கவலைகளும் என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். எதையும் பற்றி நினைத்து கலங்காதே. உனது வெற்றிக்கு நான் வழி செய்வேன். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டேன் என்று இதுவரை யாருமே இல்லையே. உன்னை மட்டும் விட்டு விடுவேனா? உன்னை மாற்ற வேண்டுமென்று எனது விருப்பத்தினால்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. உன்னிடம் உள்ள நிறை குறைகள் என்னவென்ற சூழ்நிலை வந்தால்தானே உணர முடியும். அதுக்கு உனக்கு புரிய வைக்கத்தானே இவ்வளவு நடக்குது. உன் வாழ்க்கையில் உள்ள தற்போதைய போராட்டங்கள் எல்லாம் பெரிதாக தெரிகிறதா? தற்போதைய நிலை உனக்கு கஷ்டமாகத்தான் தெரியும். நீ இதை எதிர்கொள்ளும் பொருட்டு உன் வாழ்க்கையில் இனி வரும் காலங்கள் எல்லாம் நல்ல காலம். நீ ஒரு செயலை செய்ய நினைத்து அதை நிறைவேறாமல் போகும்போது என் மீது கோபித்துக் கொள்கிறாய். அதிகமான பிரச்சனையில் நீ இருக்கும்போது உன்னிடம் என்னிடம் சொல்லி அழைக்கிறாய் என்னை. உன் பிரார்த்தனைக்கு நான் செவி கொடுக்கவில்லை என்று சோர்ந்து போய்விட்டாய். உனது நன்மைக்காக சில விஷயங்களை செய்கிறேன். இப்போது உனக்கு அதில் அருமை புரியவில்லை. எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. உன் எதிர்காலத்தில் பார், உனக்கு பல மடங்கு பயன் தரும் வேலைகளை செய்து தருவேன். யாரிடத்திலும் எதையும் ஆராயவும் விவாதிக்கவும் வேண்டாம். உனக்கானதை நான் செய்து கொடுக்கிறேன். ஓம் சாய்ராம்.